வணக்கம். தமிழக அரசியல்ல மிகப்பெரிய சோதனை இப்ப நடிகர் விஜய் மீது விழுந்திருக்குது. கரூர் சம்பவத்திற்கு பிறகு நிலைமை கைமீறி போய்விட்டது என்ற நிலை. இனி விஜயின் அரசியல் எந்த திசையில் போகும்? அடுத்த சில நாட்களில் 8 பெரிய மாற்றங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. இந்த எக்ஸ்க்ளூசிவ் ரிப்போர்ட்டில் ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவது மற்றும் மிக முக்கியமான புள்ளி, கட்சிக்குள் குழப்பம். கரூர் சம்பவத்தில் மாவட்ட நிர்வாகிகளை விஜய் காக்க தவறியதாக புகார் வருகின்றன. இதனால் கட்சிக்குள் இருக்கும் நிர்வாகிகள் அதிருப்தியில் உள்ளனர். அவர்கள் விஜய்க்கு எதிராக திரும்பலாம் என்ற அபாயம் உள்ளது. இது கட்சிக்குள் ஒரு பெரிய பிளவின் தொடக்கமாக இருக்கும். இரண்டாவதாக, கூட்டணி விளையாட்டு தீவிரமடைகிறது. கடந்த 48 மணி நேரமாக பாஜகவின் மூத்த தலைவர்கள் விஜயுடன் ரகசியமாக பேசி வருவதாக தகவல்கள். மேலும் பாஜக கூட்டணியில் இருக்கும் ஒரு நடிகரும் விஜயுடன் ஆலோசனைக்கு வர இருக்கிறாராம். இதன் அர்த்தம் என்ன? விஜய் பாஜகவுடன் கூட்டணி வைக்கலாம். மூன்றாவது வாய்ப்பு, அதிமுகவுடன் நெருக்கம். நேற்று அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி கரூர் சம்பவத்தில் விஜய்க்கு ஆதரவாக பேசினார். திமுக அரசின் பாதுகாப்பு தவறையே சுட்டிக்காட்டினார். இந்த ஆதரவு விஜய் அதிமுகவுடன் நெருக்கமாக மாறும் வாய்ப்பை உருவாக்கியுள்ளது. நான்காவது மற்றும் மிகவும் ஆபத்தான புள்ளி, சட்ட பிரச்சனை. விஜய் கூட்டத்துக்கு தாமதமாக வந்தது, போலீஸ் அறிவுரைகளை கேளாமை போன்ற காரணங்கள் சட்ட ரீதியாக அனைவருக்கும் எதிராக திரும்பக்கூடும். கரூர் வழக்கு விஜய்க்கு ஒரு பெரிய சிக்கலாக மாறும் சூழல் உள்ளது. ஐந்தாவது புள்ளி, இதுவரை சொன்ன 3 மற்றும் 4 புள்ளிகளின் கலவையாகும். விஜய் தன்னை காத்துக்கொள்ள பாஜக அதிமுக கூட்டணியில் சேரலாம். இது ஒரு போக்கு காக்கும் நகர்வாக இருக்கும். ஆறாவது புள்ளி, தற்காலிக பின்வாங்கல். அழுத்தம் தராமல் விஜய் தனது தேர்தல் பயணத்தை ஜனவரி வரை நிறுத்திவிடலாம். அல்லது அரசியல் கூட்டங்களை குறைத்து சமூக சேவை பயணமாக மாற்றலாம். ஏழாவது புள்ளி, தலைமை குழுவில் மோதல். விஜய்க்கு நெருக்கமான டாப் தலைவர்களுக்கிடையே யார் பொறுப்பு என்ற கேள்வியில் கடும் மோதல் எழுந்துள்ளது. ஒருவர் மற்றவர் மீது பழி போடும் நிலை உருவாகியுள்ளது. எட்டாவது மற்றும் இறுதி புள்ளி, உள்கட்சி குழப்பம் உச்சம். கரூர் கூட்டத்தை குறித்து கட்சிக்குள் மூத்த தலைவர்களான ஆதவ் அர்ஜுனா, அருண், ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோரிடையே கருத்து வேறுபாடு மோதலாக மாறியுள்ளது. யார் கூட்டம் நடத்த சொன்னார்? யார் மக்களை கூட்டினார்? யார் தாமதப்படுத்தும் வியூகம் வகுத்தார்? இந்த உட்கட்சி மோதல் தான் இப்போது மிகப்பெரிய சவாலாக உள்ளது. சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த 8 புள்ளிகள்ல எது நடக்கும்? விஜய் இந்த நெருக்கடியில இருந்து மீண்டு வர முடியுமா? இல்ல அதுவே அவரோட அரசியல் பயணத்தோட இறுதி கோஷமா மாறுமா? உங்களோட கணிப்புகளை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.